என்னைக்குமே கேட்காத புள்ள அப்பன் பேச்சை கேட்டு வனத்துக்கு போச்சு. அது ஃபுல்லாகவே இழந்துடுச்சு அது ஆசீர்வாதத்தை. ஐயோ தகப்பனே நான் இழந்துட்டேனேன்னு அது வேஷம் போட்டு பாருங்க. ஏற்கனவே சேஷ்ட புத்திரபாகத்தை விற்ற அந்த அறிவு இல்லை. இப்போ இவர் தகப்பன் ஆசீர்வாதத்தை கேட்டு அதை இழந்துட்டேனே, அவன் ஈசாக்கை யாக்கோபு ஏமாத்திட்டான், என்ன அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான், ஒரு கலவரம். வீட்டில் விளையாட்டு குட்டி கறி இருக்குது, சரி கண்ணு தெரியல, நமக்கு நா ருசி இருக்குது, கண்ணு தான் அடங்கியிருக்கு, நாக்கு அடங்கலை இல்லை, அப்போ வாய் நல்லா தானே இருக்குது. ரெபேக்கா ரெபேக்கா வீட்டில் என்ன இருக்குன்னா அது சொல்லணும் இல்லையா? அது தெரியணும்னு சொல்ல வரேன் நான். உங்கள் மளிகை பொருட்களோட அளவு முதல் கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அனாவசிய செலவு பண்ண மாட்டீங்க. ஆடம்பரம் எப்போ தேவையோ அது ஆடம்பரம் தேவையா அல்லது அத்தியாவசியமாக ஆடம்பரமா என்று உங்களை நீங்களே நிதானித்துக் கொள்வீங்க. சில சமயம் தெரியாமலே செய்கிற தவறு தான் பெரிய பெரிய வில்லங்களுக்கு போய் முடியுது. அதனால் இல்லத்தரசிகள் அல்லது மனைவிமார்கள் ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுருவாங்க. எதனா கேட்குறாரா, எதனா செய்கிறாரா, நான் யாரை கேட்கணும், நான் சம்பாதிக்கிறேன்னா அப்புறம் அந்தம்மா சம்பாதிக்குது. இப்படி தான் நம்மால் வாயை வச்சு சும்மா இல்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணி அது ஏதாவது ஒன்று சும்மா இருக்கிற சங்கம் ஊதி கெடுத்தான் ஆண்டின்ற மாதிரி ஆகிடும். பிரச்சனை இப்படியெல்லாம் தானே வருது. தேவன் சொல்கிற இடத்துல இருந்தால் நமக்கு வீட்டில் நேரம் செலவு பண்ணலாம், பிள்ளைகளை பார்த்துக்கலாம். பார்த்துக்கலான்னா என்ன அர்த்தம்? எல்லாரையும் நல்லா நம்ம ஒரு இன்பமயமாய் இருக்கும் அந்த வீடு. எதிர்த்து வருகிறவனையும் நமக்கு இணங்கி போகும்படி கர்த்தர் செய்வார். அவன் இதை பண்ணுறான் அதை பண்ணுறான்னா கூட தாழ்ந்து வந்துடுவான். சரியா ஏதோ ஒன்று பார்த்து செய்ய நான் முடிச்சுட்டு போகிறேன்ருவான். கடன் கடன் எதனா இருந்ததுன்னா கூட வட்டி கொடுக்கலன்னா அப்படி எகிரி வந்தவன்லாம் இந்த உடன்படிக்கைக்குள்ளே வரப்போ வட்டியெல்லாம் வேணாம் ஐயா, முதல் கூட ஐயா, நான் உயிரோடு இருக்க போய் வாங்கிக்கிறேன், என்னை அலைய வைக்காத. முதல்ல அவன் இவனே அவனே அந்த மோனே இந்த மோனேன்னு கேட்டிருப்பான். இப்போ உங்களுடைய மனம் திரும்புதல் பேர்லேயே அவன் மனம் திரும்பிடுவான். நான் மாறாமல் எல்லாம் மாறணும்னா முடியாது. இது ஜபம் பண்ணுறவங்களுக்கும் சொல்கிறேன் நான். நீங்கள் ஜெபிக்கிறதுனால முதல்ல உங்களுக்கு மாற்றம் வரணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். இது அணு தினமும் இது குடும்பத்துக்குள்ளே எல்லார் வீட்லேயும் நடக்கிற விஷயம்தான். இது யாரும் அவ்வளோ பார்த்துக்கிறது இல்லை. அதனால் அடி வாங்குறது தாம்பத்திய வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை அடி வாங்குறதுனால பிரச்சனைகள் வெளியில் ஆரம்பிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அது குடும்பத்துக்குள்ளே வருது, அதுக்கப்புறம் அது சபைக்குள்ளே வருது, அதுக்கப்புறம் வம்சத்துக்குள்ளே அது பரவ ஆரம்பிச்சிருது. அப்புறம் பிள்ளைகளோட எதிர்காலமே டிஸ்டர்ப் ஆகிடுது. அந்த அம்மா எமோஷன் ஆகி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க அம்மா வீட்டில், என் புருஷன் இருந்தாலும் வச்சுருக்கான் வச்சுருக்கான் வச்சுருக்கான். லவ் மேரேஜ் இருந்தால் அப்பயே நீங்கள் சொன்னீங்க நான் கேட்கலன்னும், அரேஞ்ச் மேரேஜ் இருந்தால் அப்பயே நான் சொன்னேன் நீங்கள் கேட்கலன்னும். இது ரெண்டுத்தில் என்ன ஒன்று சொல்லுவோம் அந்த அம்மா. இது அப்படியே பிள்ளைங்க மேரேஜ் எஃபெக்ட் ஆகும் இதனால.